ஜெயின் ஜெயின் மதத்து மக்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு. தன்னைத்தானே வருத்தி கொள்ளுதல் என்கிற விஷயத்தில் அவர்களுக்கு அதிகப்படியான நம்பிக்கை உண்டு. இப்போ நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே வினைகளால் ஆனது. வினைகளின் பயனாகத்தான் நாம் பிறந்திருக்கிறோம். நாம் உயர்ந்த பிறப்பாக பிறந்திருந்தால் அது நம்முடைய ஏற்கனவே செய்யப்பட்ட புண்ணியங்களின் பலனாக நாம் உயர்ந்த இடத்தில் உயர்ந்த பிறப்பாக பிறந்திருக்கிறோம் என்றும், தாழ்மையான மிகவும் கஷ்டம் அனுபவிக்கிற ஒரு பிறவியாக பிறந்திருந்தால் நாம் ஏற்கனவே பல பிறவிகளில் அதிகமான கொடுமைகளை நாமே செய்து அந்த அந்த வினையினாக அந்த வினையின் பயனாக நாம் இப்பொழுது கீழ் நிலையில் இருக்கும் ஒரு பிறவியாக பிறந்திருக்கிறோம் என்பது உண்மை, ஆன்மீகத்தில் இருக்கிற ஒரு உண்மை. இப்போ இந்த ஜெயின் மதத்து மக்கள் என்ன நம்புகிறார்கள் என்றால், தன்னைத்தானே துன்புறுத்தி கொள்ளுதல் என்கிற விஷயத்தை அதிகமாக நம்புகிறார்கள். தன்னைத்தானே சின்ன சின்னதாக துன்புறுத்தி கொள்ளும் பொழுது தன்னுடைய தீய வினைகள் இருக்கிறது பார்த்தீங்களா, அந்த நம்ம ஏற்கனவே பாவமாக சேமித்து வைத்த அந்த வினையின் பயனாக அந்த பாவத்தை நம் கர்மாவின் வழியாக நாம் அனுபவித்தே ஆக வேண்டிய அந்த பெரிய இடர்பாட்டை நாம் சின்ன சின்னதாக நமக்கே நாமே துன்பத்தை அனுபவித்துக் கொள்ள நாம் தயார்படுத்திக் கொள்ளும் பொழுது அந்த கர்மா, அந்த தீய கர்மா கரைந்து போகிறது என்கிற நம்பிக்கை ஜெயின மதத்து மக்களுக்கு உண்டு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தபஸ் என்கிற வார்த்தைக்கு உள்ளுக்குள் எரிகிற நெருப்பு என்று பொருள். இது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. தபஸ் என்கிறது என்பது சமஸ்கிருத வார்த்தை. இந்த வார்த்தைக்கான பொருள் என்னவென்றால் உள்ளுக்குள் எரிகிற நெருப்பு. இப்போ நான் சிம்பிளாவே நான் வருகிறேன். இளைஞர்கள் ஒரு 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 தன்னுடைய மகனை அப்பா அழைத்து இங்க வாடா உட்காந்து படி அப்படின்னு சொன்னா அந்த பையனுக்கு கடுப்பா வரும். அதை படிப்பான். படிக்கும்போது அந்த படிப்பில் அந்த வாசித்தலில் நாட்டம் இல்லாமல் உட்கார்ந்து படிப்பான். ஏ இங்க வா, இந்த ஷெல்ஃபை தூசி தட்டி எல்லாத்தையும் அடுக்கி வை அப்படின்னு சொன்னா அப்பா சொல்றாரே அப்படிங்கிறதுக்காக அடுக்கி வைப்பான். சரி இந்தா வீடியோ கேம் விளையாடு அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஆவலாக கதவெல்லாம் மூடிட்டு மியூசிக் போட்டுக்கிட்டு வீடியோ கேம் எவ்வளவு ஜாலியா விளையாடுறான். இப்போ பாருங்க, படித்தல், ஆஹ் ஒரு ஒழுங்குபடுத்துதல், அதாவது அடுக்கி வைத்தல், இப்போ வீடியோ கேம் விளையாடுதல், இந்த மூணுல அவனுக்கு பிடிச்ச விஷயம் அப்படிங்கிறது வீடியோ கேம் விளையாடுதல். அந்த வீடியோ கேம் விளையாடுதல் என்கிற செயலை அவன் எவ்வளவு வேகமாக செய்தான். இதே இது படிக்கும் பொழுது அவனுக்குள் அந்த நெருப்பு இல்லை. அதை அடுக்கி வை என்று சொல்லும் பொழுது அவனுக்குள் அந்த நெருப்பு இல்லை. ஆனால் இதை விளையாடு என்று சொல்லும் பொழுது அவனுக்குள் ஒரு வேகமும் அந்த நெருப்பும் வந்ததுதானே. இப்போ இந்த தபஸ் என்கிற விஷயத்திற்கும் இன்ட்ரெஸ்ட் என்கிற விஷயத்திற்கும் ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு தொடர்பு இருக்கிறதோ என்று என்னுடைய அலசல் செல்கிறது. யார் யாருக்கெல்லாம் எந்த எந்த விஷயத்தில் ஆர்வமும் அந்த இன்ட்ரெஸ்டும் இருக்கிறதோ அந்தந்த விஷயங்களை செயல்களாக செய்யும் பொழுது நமக்குள் நிச்சயமாக நெருப்பு எரிகிறது. ஒரு சிலருக்கு அது சமையலாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு இதோ பேசுவதாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு ஆஹ் படித்த வாசித்தலாக இருக்கலாம், இப்படி ஒரு சிலருக்கு ஜிம்முக்கு போறதாக இருக்கலாம். ஜிம்முக்கு போற அந்த சமயத்துல உடற்பயிற்சி செய்கிற, உடலை கவனப்படுத்துகிற பொழுது அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே உள்ளுக்குள் ஒரு நெருப்பு எரியும், எதையும் கண்டுக்க மாட்டாங்க. அந்த செயலை ஒரு மணி நேரம் ஜிம்ல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு வருவாங்க. இப்படி இன்ட்ரெஸ்டுக்கும் தபஸ், அந்த உள்ளுக்குள் எரிகிற நெருப்புக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதோ என்று நான் ஒரு அலசலாக பார்க்கிறேன். இப்போ இந்த தபஸ் என்கிற விஷயத்தை எந்த அளவிற்கு நாம் தவறாக புரிந்து கொண்டோம் என்பதை நான் பார்த்துவிட்டு, இதெல்லாம் ஒரு இன்ட்ரோடக்ஷன் பகுதி, இதையெல்லாம் பார்த்துவிட்டு அதற்கு பிறகு தபஸ் என்பதற்குள் நுணுக்கமாக செல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். இப்போ மறுபடியும் ஜெயின மதத்து மக்களுக்கே நான் வருகிறேன். அவர்களுடைய இந்த பழக்கம், இது ஒரு அற்புதமான பழக்கம். ஆனால் பாருங்கள், தன்னைத்தானே துன்புறுத்திக் கொள்ளுதல் என்கிற விஷயத்தில் அவர்கள் எக்கச்சக்கமாக டீட்டெயிலா போறாங்க. இப்ப உணவு உண்ணுதல் என்கிற விஷயத்தில் தன்னைத்தானே துன்புறுத்திக் கொள்ளுதல் என்பதில் விரதம் என்று வைத்துக் கொள்கிறார்கள். இப்படி ஒரு சின்ன விரதம், ஒரு சின்ன விரதம் வைப்பது வைப்பதில் பசி எடுக்கிறது. பசி என்பது ஒரு வலி. இந்த சின்ன வலியை நான் அனுபவித்துக் கொள்வதன் மூலமாக நான் ஒரு சின்ன துன்பத்தை நான் அனுபவிக்கிறேன். இப்படி நான் துன்பத்தை அனுபவிக்கும் பொழுது எனக்கு இருக்கிற பாவ கர்மா கொஞ்சம் கரைந்து போகிறது என்று உணவின் வழியாக தன்னைத்தானே துன்புறுத்திக் கொள்கிறார்கள். அடுத்தது உடல் ரீதியாக தன்னைத்தானே துன்புறுத்திக் கொள்கிறார்கள். பைக்ல போறதாக இருந்தால் அதற்கு பதிலாக நடந்தே போ, கால் வலிச்சாலும் பரவாயில்ல, தன்னைத்தானே துன்புறுத்திக் கொள்ளுதல். வேற என்ன, துணி துவைக்கிறது, அப்படி மிஷ் வாஷிங் மிஷின்ல போட்டு துணி துவைக்கிறதுக்கு பதிலாக கையிலேயே துவை, உடல் வலிச்சாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி லிப்ட்ல மேல ஏறி பத்தாவது மாடிக்கு போறதா இருந்தா படியிலேயே ஏறி பத்தாவது மாடிக்கு போ, கால் வலிச்சாலும் பரவாயில்லை என்ற உடல் ரீதியாக தன்னைத்தானே துன்புறுத்திக் கொள்ளுதல். அடுத்தது சுகம் அனுபவிக்காமல் இரு இருப்பதன் மூலமாக கூட தன்னைத்தானே துன்புறுத்திக் கொள் கொள்வதற்கு முயற்சிக்கிறார்கள். ஒரு உதாரணத்திற்கு, மெத்தையில் படுக்காமல் நான் கட்டாந்தரையில் படுத்துக் கொள்கிறேன், உடம்புல வலிச்சாலும் பரவாயில்ல, குறுக்கு வலியெல்லாம் வந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு வலி, அந்த வலியை நான் அனுபவித்துக் கொள்கிறேன் என்று சுகத்தை இழந்துவிட்டு அதன் மூலம் சாதாரணமாக செய்கிற செயலின் வழியாக நான் வலியை அனுபவித்துக் கொள்கிறேன் என்று இப்படி மூன்று பகுதிகளாக பிரித்து தன் வாழ்க்கையில் சின்ன சின்னதாக, பெரும் துன்பமாக இல்லாமல் சின்ன சின்ன துன்பங்களாக அனுபவித்துக் கொள்வதன் மூலமாக கர்மாவை கரைக்கிறோம். அதாவது தீய கர்மாவை, தன் தான் சேமித்து வைத்த பாவம் என்பதை கரைக்கிறோம் என்கிற முயற்சியில் இதை செய்வதை ஜெயின மதத்து மக்கள் முழுமையாக நம்புகிறார்கள். நான் என்ன யோசிக்கிறேன் என்றால், இதை அவர்கள் தபஸ் என்று சொல்கிறார்கள். அது எப்படி தபஸாக முடியும்? இதை செய் இதை செய்வது தபஸ் என்று சொல்கிறார்கள். இப்போ தபஸ் என்பது உள்ளுக்குள் எரிகிற நெருப்பு என்று பதஞ்சலி முனிவர் சொல்கிறார். சமஸ்கிருதத்தில் அந்த பொருளுக்கான பொருள், அந்த வார்த்தைக்கான பொருளும் இதுதான். அப்போ இப்படி தன்னைத்தானே துன்புறுத்தி கொள்ளுதல் என்கிற இது இது வேறு விஷயம். இது ஒரு அற்புதமான விஷயமும் கூட. தன்னுடைய வினை கரைந்து போவதற்காக நானும் இதை முழுமையாக நம்புகிறேன். ஆனால் இது தபஸ் என்று சொல்வதை என்னால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. இது நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன், நீங்க கூகுள் பண்ணி பாருங்க. நீங்க படிச்சு பார்க்கும் போதே தெரியும், தபஸ் என்கிற இந்த வார்த்தைக்குள் எவ்வளவு குழம்பி போகிறார் போயிருக்கிறார்கள், எவ்வளவு தவறு தப்பு தப்பா புரிஞ்சிட்டு இருந்திருக்கிறாங்க. தபஸ் என்கிற வார்த்தைக்கு நீங்க அதை படிச்சு பார்க்கும்போதே நீங்க குழம்பிடுவீங்க, எதுதான் தபஸ் அப்படின்னு உங்களுக்கே புரியாது. கூகுளை விடுங்க, நீங்க ஒரு பத்து ஆசிரமத்துக்கு போங்க, அங்க இருக்கிற ஒரு பத்து ஞானிகளிடம் கூட ஐயா தபஸ் என்றால் என்ன என்று கேளுங்கள். பத்து ஞானிகளும் பத்து விதமான பதிலை சொல்லும் பொழுது அவர்கள் குழப்பமாக இருக்கிறார்களா அல்லது நான் தெளிவாக இல்லையா என்ற ஒரு குழப்பம் வருகிறது. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், தபஸ் என்பதை நாம் மிக மிக தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். பல மதங்களிலும் அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை ஒரு பக்கம் ஒரு பக்கம் வைத்துவிட்டு, இப்போ தபஸ் உள்ளுக்குள் எரிகிற நெருப்பு, இந்த சமஸ்கிருத வார்த்தை தபஸ் என்பதை தமிழ்படுத்தும் பொழுது ஒரு வார்த்தையை நம் தமிழர்கள் உபயோகிக்கிறார்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த இந்த அஷ்டாங்க யோகத்தையே தமிழ் படுத்தும் பொழுது அந்த தமிழ் படுத்துகிற அந்த வார்த்தை நான் மிகவும் விரும்புகிறேன். ஆஹ் நியமத்தில் கூட ஒரு ஒரு பகுதியில் நான் சொல்லியிருந்தேன், சந்தோஷம் என்கிற வார்த்தைக்கான உண்மையான பொருள் மகிழ்ச்சி என்பது. அந்த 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 வார்த்தையை தமிழ் படுத்தும் பொழுது மன நிறைவு என்று தமிழ் படுத்த இருக்கிறார்கள். மன நிறைவு என்பது ஒரு திருப்தி, ஒரு சாட்டிஸ்பாக்சன். சந்தோஷம் என்பது மகிழ்ச்சி. இதை இரண்டையும் எப்படி இணைத்திருக்கிறார்கள் தமிழ் மக்கள், இதை எப்படி பார்க்கிறார்கள், இது எவ்வளவு ஆழமாக போகிறது. நீ மனநிறைவு அடைந்து விட்டாலே உனக்கு சந்தோஷம் வருகிறது என்ற ஒரு நுண்ணியமான கருத்தை வைத்துதான் இதற்கு மனநிறைவு என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அதன் மூலம் உனக்கு சந்தோஷம் கிடைத்துவிடும் என்று அங்கே தமிழ்படுத்தியது போல இங்கே தபஸ் என்கிற வார்த்தைக்கு தமிழ்படுத்தும் பொழுது தபஸ் என்றால் உள்ளுக்குள் எரிகிற நெருப்பு, சரியா? இதுதான் பொருள். அதை தமிழ் படுத்தும் பொழுது ஒழுக்கம் என்று சொல்கிறார்கள். ஒழுக்கம் என்ற ஒரு வார்த்தை, தபஸ் என்கிற ஒரு சமஸ்கிருத வார்த்தை, இது இரண்டையும் பார்க்கும் பொழுது தபஸ் என்பதை எப்படி ஒழுக்கம் என்று நம் தமிழ் மக்கள் சொன்னார்கள், நம் தமிழ் அறிஞர்கள் இதை தமிழ் படுத்தும் பொழுது எப்படி இதை ஒழுக்கம் என்று சொன்னார்கள் என்று நான் சிந்தித்துக் கொண்டிருப்பதற்கு முன்பாக ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ நீங்க என்ன நினைச்சீங்க? இப்ப நான் பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, இப்ப நீங்க என்ன நினைச்சீங்க? ஒழுக்கம் என்ற ஒரு வார்த்தையை நான் சொன்ன உடன் உங்கள் மனதில் தோன்றிய எண்ணம் என்ன என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒழுக்கம் என்றவுடன் காமம் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒன்று உங்கள் சிந்தனையில் வந்தது தானே? இப்போ அந்த பையன் ரொம்ப ஒழுக்கமான பையன் அப்படின்னு சொன்ன உடனே உங்கள் நீங்க என்னமாக அதை புரிந்து கொண்டீர்கள் என்றால், பெண்களை எல்லாம் ஏறெடுத்து பார்க்காத பையன் போல, ஆஹ் அவன் வந்துட்டு ரொம்ப அடக்க ஒடுக்கமான பையன் அப்படின்னு சொன்னா வந்துட்டு ரொம்ப கற்புக்கரசன் என்பது போன்ற ஒரு ஒரு தோற்றம் தானே உங்கள் சிந்தனையில் வருகிறது. ஒழுக்கம் என்றவுடன் அவன் பெண்களை தொடாதவனாக, பெண்களை பற்றி யோசிக்காதவனாக. இப்போ ஒழுக்கமான ஒரு பெண் என்று சொன்னவுடன் நம் மனதில் தோன்றுவது என்ன? அவன் அந்த பெண் ஆண்களை தொடாதவளாக, ஆண்களை நினைக்காதவளாக, மிகவும் அந்த அந்த காமத்தில் ரொம்ப அழகாக இருக்கிற ஒரு பெண் என்றுதானே தோன்றுகிறது. ஒழுக்கம் என்ற வார்த்தைக்கு அதுவா பொருள்? இப்போ அதுதான் பொருள் என்பது போல் ஆக்கி வைத்து விட்டார்கள். இப்போ எனக்கு இந்த விஷயத்துல எனக்கு ஒரு சின்ன கோபம் வருகிறது. ஒரு வார்த்தைக்கான பொருளையே திரித்து நாம் அனைவரும் நம்பும்படி செய்து விட்டார்கள் எனும் பொழுது கொஞ்சம் லைட்டா சின்னதாக ஒரு கோபம் வருகிறது. ஒழுக்கம் என்பதற்கான பொருள் காமம் சம்பந்தப்பட்டது அல்ல. நம்ம தான் பிரம்மச்சரியம் என்கிற விஷயத்திலேயே, யமம் என்கிற பகுதியில் பிரம்மச்சரியம் என்கிற விஷயத்திலேயே காமத்தை பற்றி பேசிவிட்டோமே. பிரம்மச்சரியமாக இருப்பதுதான் அந்த அந்த காமம் என்கிற விஷயத்தில் எப்படி சீராக இருப்பது என்று ஆகி போனது. இப்போ இங்க ஒழுக்கம், தபஸ் என்பது ஒழுக்கம் என்று சொல்கிறது. மறுபடியும் பிரம்மச்சரியம் என்பதை ரிப்பீட்டா பண்றாங்க. இல்ல, ஒழுக்கம் என்பது என்ன? இப்போ ஒழுக்கத்துக்கு ஒழுக்கம் என்ற வார்த்தைக்கான பொருளை நான் சொல்வதற்கு முயற்சி செய்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் தண்ணியை மேல இருந்து அப்படி கொட்டுறீங்க. கொட்டும் போது அப்படியே அது விழுகுது. அது விழுகும் போது கூட நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு டம்ளர்ல எண்ணெய் எடுத்துக்கிறீங்க, அந்த எண்ணெய் எப்படி கொட்டுறீங்க? கொட்டும் பொழுது அப்படியே கேப் இல்லாம விழுகுது பாத்தீங்களா? தண்ணீரை கொட்டும் பொழுது அந்த தண்ணீர் ஒழுகுகிறது என்று நாம் சொல்லுவது இல்லை. தண்ணீர் சிந்துகிறது அல்லது தண்ணீர் கொட்டுகிறது என்று சொல்கிறோம். ஆனால் ஆஹ் எண்ணெயை இப்படி செய்யும் பொழுது அது எண்ணெய் ஒழுகுகிறது என்றுதான் சொல்லுவோம். இப்ப ஒழுக்கம் என்றால் என்ன? ஒரு விஷயத்தை இடைவிடாமல், தண்ணீர் வந்துட்டு இடைவிட்டு வந்தது, இடைவிடாமல் ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் அதன் பெயர் ஒழுகுதல் என்று பொருள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். காலையில நாலு மணிக்கு நான் எந்திரிக்கிறேன். நாலு மணிக்கு நான் எந்திரிக்கிறத தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன், அனுதினமும் செய்து கொண்டிருக்கிறேன். நடுவுல கேப்பே கிடையாது. இருபது வருடமாக எனக்கு அது பழக்கமாவே போச்சு. உடல் உடலுக்குள் ஊறிக்கொண்டே சென்று விட்டது என்று நீங்கள் சொன்னீர்கள் என்றால் அந்த விஷயத்தில் நீங்கள் ஒழுகிக் கொண்டிருக்கிறீர்கள், அந்த ஒழுக்கத்தை நீங்கள் கடைபிடிக்கிறீர்கள் என்று பொருள். இப்போ இதெல்லாம் நம்ம நம்ம இளைஞர்கள் கிட்ட சொன்னோம்னா இளைஞர்கள் குதர்க்கமா ஒரு கேள்வியெல்லாம் கேட்பாங்க. நம்ம இளைஞர்களை போல் எல்லா கார்னர்லையும் போய் கேள்வி கேட்பதற்கு அவ்வளவு திறமையான இளைஞர்கள். அந்த இளமை பருவம் அதனால்தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். எல்லா விஷயத்திலும் கேள்வி கேட்டு அதன் பிறகுதான் தெளிவடைவார்கள். இப்ப இந்த விஷயத்தை இளைஞர்களிடம் சொன்னோம் என்றால் அவர் ஒரு கேள்வி கேட்பார். சார், நான் காலையில ரெண்டு, மத்தியானம் ரெண்டு, சாயந்தரம் ரெண்டு சிகரெட் குடிக்கிறேன், தொடர்ந்து குடிக்கிறேன், கடந்த பத்து வருஷமா குடிச்சிட்டு இருக்கேன். அந்த விஷயத்தில் அப்போ நான் ஒழுக்க செய்யறனா என்று கேட்டால், ஆமாம், அந்த விஷயத்தில் அந்த விஷயத்தை நீ தொடர்ந்து ஒழுகி கொண்டிருக்கும் பொழுது அந்த விஷயத்தை நீ ஒழுகி கொண்டிருக்கிறாய், நீ அந்த விஷயத்தில் ஒழுக்கன் ஒழுக்க சீலன். இப்ப புரிஞ்சிருச்சா? ஒழுக்க சீலன் என்று சொல்லும் பொழுது அது அப்படியே காமம் இல்லாத ஒரு நபன் என்றெல்லாம் இல்லாமல் ஒழுக்க சீலன் என்று சொல்லும் பொழுது எந்த ஒரு விஷயத்தை நாம் தொடர்ந்து செய்கிறோமோ அதை நாம் தொடர்ந்து ஒழுகும் பொழுது அது நல்லதோ தீயதோ அது ஒழுக்கமாகி போகிறது. இப்பொழுதுதான் திருவள்ளுவர் இந்த ஒழுக்கம் என்கிற ஒரு விஷயத்திற்குள் இரண்டு சப்டிவிஷன் பிரிக்கிறார், நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்று. நாம் பாருங்கள் எவ்வளவு தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். அந்த என்ன தீயொழுக்கம்? ஒழுக்கம்னு சொல்லியாச்சு, ஒழுக்கம்னாலே அந்த நல்ல பையன் அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு. அப்ப தப்பா தான் நம்ம புரிஞ்சுட்டு இருந்திருக்கோம். ஒழுக்கம் என்பது ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்தல் என்பதுதான் ஒழுக்கம். அதுக்குள் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்று இரண்டு விஷயங்கள் வந்துவிட்டது. ஒரு விஷயத்தை நீங்கள் தீமையான விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் அது தீய ஒழுக்கமாகி போகிறது. ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் அது நல்லொழுக்கமாகி போகிறது. ஒரு ஆன்மீகவாதி எப்படிப்பட்ட ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும், அப்படி கடைபிடித்தால் அவர் ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைவார் என்கிற கேள்வி நம் முன்னே நிற்கிறது. ஒரு சூனியக்கார கிழவியை எடுத்துக்கொள்வோம், ஒரு சித்தரை எடுத்துக்கொள்வோம். ஒரு சூனியக்கார கிழவிக்கும் கூட சக்தி இருக்கிறது, ஒரு சித்தருக்கும் சக்தி இருக்கிறது. இந்த சூனியக்கார கிழவி தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொண்டாள் என்று ஒரு பார்வை பார்க்கலாம். சித்தர் தன்னுடைய வாழ்க்கை வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொண்டார் என்று பார்க்கலாம். இரண்டு பேருக்குமே சக்தி வந்து சேர்ந்தது. பை ப்ராடக்ட், ஃபைனல் ப்ராடக்ட் என்னன்னா ரெண்டு பேருக்குமே சக்தி வந்து சேர்ந்துருச்சு. இந்த சூனியக்கார கிழவி தன்னுடைய வாழ்க்கையை கொஞ்சம் தீய ஒழுக்கமாக, தவறான ஒழுக்கமாக, தவறான எண்ணத்தை கொண்டு, இன்னொன்று சொல்கிறேன், ஒரு செயலை தீய செயலாக தொடர்ந்து செய்வது மட்டும் தீய ஒழுக்கம் அல்ல. ஒரு செயலை நல்ல செயலாக செய்வது மட்டும் நல்ல ஒழுக்கம் என்று அல்ல. ஒரு எண்ணம் கூட, சொல் கூட எல்லாமே கலந்திருக்கிறது. நீங்கள் நினைக்கும் எண்ணம் நல்ல எண்ணமாக இருந்தால் அந்த அந்த இடத்தில் நீங்கள் நல்ல எண்ணத்தை ஒழுகிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். நல்ல சொற்களாக நீங்க பேசிக் கொண்டிருந்தால் அந்த இடத்தில் நீங்கள் நல்ல சொற்களை பேசிக் கொண்டிருக்கிற ஒழுக்கத்தை ஒழுகுகிறீர்கள் என்று பொருள். இந்த சூனியக்கார கிழவி நல் கெட்ட எண்ணங்களோடு, கெட்ட சொற்களோடு கெட்ட செயல்பாடுகளோடு தன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு அதையே ஒழுகிக் கொண்டு வந்ததனால் அவளுக்கு சக்தி கிடைத்திருக்கிறது. அந்த சக்தியை அவள் தீய வழியிலும் பயன்படுத்துகிறாள் எனும் பொழுது அது முழுவதும் தீய சக்தியாகி போகிறது. இந்த சித்தர் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொண்டார், அவருடைய எண்ணத்தை எப்படி வைத்துக் கொண்டார், தன்னுடைய சொற்களை எப்படி வைத்துக் கொண்டார், மந்திரம் சரியா, தன்னுடைய செயல்களை எப்படி வைத்துக் கொண்டார், தன்னுடைய அனுதினத்தையும் எப்படி அமைத்துக் கொண்டார், இருபத்தி நாலு மணி நேரத்துல என் லைஃப் என்னுடைய ரொட்டீன் இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கறத எப்படி அமைத்துக் கொண்டார் என்பதை பொறுத்து அவருக்கு வந்து அமைந்த சக்தி சுயநலத்திற்காகவோ மிகவும் தீமையான வழிக்காகவோ செல்லாமல் நல்ல விஷயத்திற்கு, சுயநலம் அல்லாத பொது நலத்திற்கு, மக்கள் முன்னேற்றத்திற்கு, இந்த சமுதாயத்தில் பல தீமைகள் அழிய வேண்டும் என்பதற்கு அந்த சக்தி பயன்படுத்தப்பட்டது. இப்படித்தான் வந்து நாம் நல்ல ஒழுக்கத்தை இந்த ஆன்மீகத்தில் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். சரி, இப்போ இதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. இப்போ நான் ஒரு ஆன்மீகவாதி ஆகணும், நல்லொழுக்கத்தை நான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படி ஏற்படுத்திக் கொள்வது, என்ன என்னதான் நான் செய்யணும்? கன்ஃபியூஷன் ஆயிடுச்சா? இந்த இடத்துல பதஞ்சலி முனிவர் அப்படியே விட்டு விட்டு நீயே பாத்துக்கோப்பா அப்படின்னு போயிட்டார். எனக்கு எனக்கு இதுக்கு மேல எனக்கு ஆக்சுவலி வந்து அதை அடுத்து என்ன செய்வது என்பது தெரியாது. இப்போ இதுதான்ப்பா, அவ்வளவுதான் சொல்லியாச்சு, இதோடு விட்டுட்டார். பாருங்களேன், பதஞ்சலி முனிவர் மேலே ஏற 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 யமம் என்பதிலிருந்து நியமத்திலிருந்து மேலே ஏற ஏற பாதி விஷயங்களை, அதாவது எல்கேஜியில கையை பிடிச்சுக்கிட்டு ஆனா அவனா எழுத கத்துக் கொடுக்கிறான். கொஞ்சம் வர வர பிடித்துக் கொண்டிருந்த கையை எடுத்துக்கொள்வார்கள். அவனா எழுதட்டும் அவனா எழுதட்டும், கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு அவனா பண்ணட்டும். அந்த மாதிரி இந்த தபஸ் என்பதை இதுதான் தபஸ். இப்போ சரி, நான் இதை எப்படி என் வாழ்க்கையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் எனும் பொழுது அதுல கூட ஸ்பூன் ஃபீடிங் பண்ணாம நோ இதுதான் மிச்சத்தை நீ பாத்துக்கோ அப்படின்ட்டு விட்டுறாரு. இப்ப நம்ம வருகிறோம், என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், நல்லொழுக்கத்தை நான் எப்படி செய்து கொள்ள வேண்டும் எனும் பொழுது அதெல்லாம் அவங்கவுங்க ரெஸ்பான்சிபிலிட்டி ஆகி போச்சு. ஒரு உதாரணத்திற்கு நான் எப்படி அமைத்துக் கொள்கிறேன், நான் நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறேன் என்று நானே ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்கிறேன். காலையில் நான்கு மணிக்கு எழுந்தே ஆக வேண்டும். கடந்த இருபத்தைந்து வருடங்களாக நான் உண்மையிலேயே செய்து கொண்டிருக்கிறேன். பத்தாம் கிளாஸ் படிக்கும் போது ஆரம்பிச்ச பழக்கம் அது கல்விக்காக ஆரம்பித்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கமாகி வாழ்க்கையோடு ஊறி போனது. இப்பொழுது அது ஆன்மீகத்திற்காக ஆரம்பித்த கண்டினியூ பண்ண ஒரு செயலாக ஆகி போனது. இந்த நான்கு மணிக்கு எழுதல் என்கிற இந்த பழக்கம் தொடர்ந்து கொண்டே வருகிறது. இதை என்னால் மாற்றவும் முடியாது. உடம்பு வலிச்சாலும் அந்த நாலு மணிக்கு முழிப்பு வந்துருது. நாலு மணிக்கு அடுத்து என்ன செய்யணும், அதுக்கடுத்து என்ன செய்யணும்?
எப்ப குளிக்கணும், அப்புறம் எத்தனை மணிக்கு காலை சிற்றுண்டி பிரேக்ஃபாஸ்ட் எத்தனை மணிக்கு நம்ம சாப்பிடணும், மதிய சாப்பாடு எப்ப சாப்பிடணும், நைட்டு சாப்பாடு எப்ப சாப்பிடணும், நைட்டு எப்ப தூங்கணும், அதுக்கு மேல முழிச்சிட்டு இருக்க கூடாது, அதுக்கு முன்னாடியே தூங்கணும், இத்தனை மணிக்கு தூங்கணும், இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இப்படி ஒரு சிஸ்டம் பண்ணியாச்சா? இதுதான் நம்முடைய இருபத்தி நான்கு மணி நேர ருட்டீன் என்று சொல்லிக்கொண்டு நாம் ஒழுகி வரும் பொழுது இது ஒரு ஒழுக்கமாகி போகிறது. இந்த ஒழுக்கத்தில் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் உனக்கும் நல்ல முறையாக அமைந்து போனால் அது நல்லொழுக்க செயல்பாடாக ஆகி போகிறது. இப்பொழுது நான் செயல்பாடு என்பதை பற்றி சொன்னேன். நாம் பேசுகிற சொல் எப்படி இருக்க வேண்டும் எனும் பொழுது மறுபடியும் சொல்கிறேன், ஆன்மீகத்தில் நிறைய மந்திரங்களை சொல்லி வைத்திருக்கிறார்கள். முடிந்த அளவிற்கு நாம் இந்த அபசகுணமான வார்த்தைகளை சொல்லாமல் இருக்க வேண்டும். இந்தந்த வார்த்தைகளை எப்பொழுதுமே நான் பேசவே மாட்டேன், இதைத்தான் நான் பேசுவேன் என்று ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கொண்டு அதை மட்டும் நான் ஒழுகி வரும் பொழுது அது சொற்களில் ஒழுக்கமாகி போகிறது. மறுபடியும் எண்ணம் மூன்றாவது விஷயம். இது நுணுக்கமான விஷயம், இப்போ ரொம்ப கஷ்டமான விஷயமும் கூட. என்னுடைய எண்ணத்தில் இதை பத்தியெல்லாம் நான் யோசிக்க கூட மாட்டேன், அது என்னுடைய தேவையே கிடையாது, இதைத்தான் நான் சிந்திப்பேன் என்று அதை மட்டும் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது வேற ஏதாவது வந்தா கூட no, this is not my boundary என்று அதை நாம் விலக்கிவிட்டு நாம் சிந்திக்க வேண்டிய அதை அதை மட்டும் கட்டுக்கோப்போடு எடுத்து செல்லும் பொழுது எண்ணத்தில் ஒழுக்கம் வந்து போகிறது. இப்படி எண்ணம், சொல், செயல் இது அனைத்தும் நம்முடைய இருபத்தி நான்கு மணி நேர வாழ்க்கைக்குள் ஒழுகி அதுவே ஊறி ஊறி வரும் பொழுது சித்தர்களுடைய வாழ்க்கை போல் ஆன்மீகத்தில் நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாகி அதற்குள் சக்தி சேர்ந்து அந்த சக்தியை நாம் எப்படி மக்களுக்கும் தர வேண்டும் என்பதெல்லாம் அடுத்த கட்டம். ஆனால் தபஸ் என்று சொல்ல வருகிறது இது இதுதான். இதை விடுத்து விட்டு இப்போ இது இது எனக்கு இன்ட்ரெஸ்ட், ஆன்மீகவாதியாகி எனக்கு இன்ட்ரெஸ்ட், வீடியோ கேம் விளையாடுற பையனுக்கு இது இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதை கேட்டுட்டு இருக்கிற பத்து பேர்ல ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அந்த ஒருத்தருக்கு மட்டும்தான் உள்ளுக்குள் எரிகிற நெருப்பாக இருக்கும். இந்த நியமம் என்கிற பகுதி என்பது கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தை சொல்ல வருகிறது. இந்த கட்டுப்பாட்டை, இந்த கட்டுக்கோப்பை, இந்த வாழ்க்கை முறையை கொள்ள வேண்டும். அதை கொண்டிருக்கும் பொழுது உள்ளுக்குள் ஒரு நெருப்பு எரியும். ஆஹா, எனக்கு இப்படி நான்கு மணிக்கு எந்திரிக்கிறது பிடிச்சிருக்கே, இந்த சிஸ்டம் எனக்கு பிடிச்சிருக்கே, இப்படிலாம் திங்க் பண்றது பிடிச்சிருக்கே எனும்போது இது உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ஆகி போகிறது. ஒழுக்கம் என்பது காமம் சம்பந்தப்பட்டது அல்ல என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் தபஸ், இதுதான் ஒழுக்கம். இந்த ஒழுக்கத்தை நாம் கடைபிடித்து வரும் பொழுது ஆன்மீகத்தில் பெரிய நிலையை அடைகிறோம். இந்த தபஸ் என்பதை தொடர்ந்து செய்யும் பொழுது நாம் தபஸ்விகளாக ஆகி போகிறோம். இந்த தபஸ்விகளாக ஆகி போவது ஆன்மீகத்தில் ஒரு மிகப்பெரிய படி. இந்த நியமம் என்கிற பகுதியில் இந்த தபஸ் என்பது உண்மையிலேயே ஒரு அற்புதமான படி. நம்ம ஒரு அழகான வாழ்க்கையை வடிவமைத்து அதற்குள் தொடர்ந்து ஒழுகி வரும் பொழுது நம்முடைய சிஸ்டம் மிக மிக அற்புதமாக ஆகி போகிறது. இதை முடிப்பதற்கு முன்பாக ஒரு சின்ன பெட், ஒரு சின்ன சேலஞ்சை சொல்லிவிட்டு நான் முடிக்கிறேன். இங்க பாருங்க, இன்னைக்கு காலையில் நீங்க நாலு மணிக்கு எந்திரிங்க, நாளைக்கு காலையில நீங்க ஒரு பத்து மணிக்கு எந்திரிங்க, அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு எட்டு மணிக்கு எந்திரிங்க. இப்படி ஒரு அஞ்சு நாள் ஆஹ் எந்திரிக்கிறது வந்துட்டு ஒவ்வொன்றும் வேற வேற டைம்ல எந்திரிங்க. அதே போல தூங்க போகும்போதும் ஒவ்வொன்றும் வேற வேற டைம்ல அஞ்சு நாளும் வேற வேற டைம்ல தூங்குங்க. அஞ்சு நாளும் காலையில பிரேக்ஃபாஸ்ட் வேற வேற டைம்ல சாப்பிடுங்க, லஞ்ச் வேற டைம்ல சாப்பிடுங்க, நைட்டு சாப்பாடு டின்னர் வேற வேற டைம்ல சாப்பிடுங்க. அஞ்சு நாளும் நீங்கள் செய்கிற செயல் அனைத்தும் வெவ்வேறு. குளிக்கிற நேரம் வேறாக, ஜிம்முக்கு போறதாக, உடற்பயிற்சி செய்வதாக இருந்தால் அது வேறாக என்று எல்லாவற்றையும் வெவ்வேறாக செய்துவிட்டு ஆறாவது நாள் கொஞ்சம் அமர்ந்து உங்க மனசு என்ன சொல்லுதுன்னு பாருங்க, குழம்பி போயிருக்கும். ஆறாவது நாள் நீங்கள் பித்து பிடித்தவர் போல் இருப்பீர்கள். ஏனென்றால் உங்களோட சிஸ்டமே வந்துட்டு அப்படியே குழம்பி போயிருக்கும். அத உங்களோட உடம்பு உங்ககிட்ட கேட்கும், என்னதாண்டா என்ன சொல்ல வர்ற, எத்தனை மணிக்கு என்னை எந்திரிக்க சொல்ற, எத்தனை மணிக்கு என்னை டைஜஸ்ட் பண்ண சொல்ற, ஏன் இப்படி? அதாவது நீங்கள் நான்கு மணிக்கு எழுவதை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தால் ஒரு கட்டத்தில் நீங்கள் அலாரம் வைக்காமல் இருந்தால் கூட உங்கள் உடல் ஆட்டோமேட்டிக்கா எந்திரிச்சிரும் நாலு மணிக்கு. ஏழரை மணிக்கு காலையில நீங்க சாப்பிடுவதை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால், ஒருவேளை நீங்கள் பசிக்காமல் இருந்தால் கூட அதை ஏழரை மணிக்கு கரெக்டா வயிற்றுல ஒரு பெல் அடிச்சிடும், பசிக்குது சாப்பிட்டுரு என்று. உடல் அருமையான கருவி. இந்த கருவியை இந்த நல்லொழுக்கம், இந்த தபஸ் என்கிற விஷயத்தில் முறைப்படுத்தி வரும் பொழுது உடலை பற்றி கவலைப்பட வேண்டாம். இப்பொழுது நம்ம ஆன்மாவை பற்றி கவலை ஆன்மாவை பற்றி சிந்திக்கலாம் என்று ஆன்மீகத்திற்குள் நாம் போக்கஸ் பண்ணி போகலாம். ஒரு இப் இந்த தபஸ் என்பதை கொள்ளாமல் இருந்தோம் என்றால் அவ்வளவுதான், உடலை பத்தி கவலைப்பட வேண்டியதா. ஆறாவது நாள் நம்முடைய சிந்தனை கம்ப்ளீட்டா குழஞ்சு போயிடும். இதை நான் செய்தே பார்த்திருக்கிறேன், நீங்களும் வேணா செஞ்சு பாருங்க. இதை ஒரு சேலஞ்சாவே எடுத்து செஞ்சு பாருங்க. உங்களுடைய நீங்க அஞ்சு நாளைக்கு முன்னாடி என்னெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிட்டு வந்தீங்களோ ஆறாவது நாள் அந்த ஃபோக்கஸ் கம்ப்ளீட்டா பிரேக் பிரேக் டவுன் ஆயிடும், கம்ப்ளீட்டா போயிடும் என்பதை சொல்லி இந்த பகுதியை நான் நிறைவு செய்கிறேன். நியமம் என்பதில் அடுத்த பகுதி, அடுத்த விஷயம் என்னதான் சொல்ல வருகிறது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.